ராகுல் காந்திக்கு நடிகை ரம்யா ஆதரவு. பெங்களூர் மகாதேவ்புரா தொகுதி வாக்கு திருட்டு தொடர்பாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு காங்கிரஸ் முன்னாள் எம்பி நடிகையான ரம்யா ஆதரவு தெரிவித்துள்ளார். பத்திரிகையாளர் சந்திப்பு போலி எனவும் வாக்காளர் பட்டியலில் போலி வாக்காளர்களை நீக்க தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது எனவும் ரம்யா கேள்விகளை எழுப்பியுள்ளார். உக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜெலன்ஸ்கியிடம் ட்ரம்ப் உறுதியளித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டுவர புதினும் விரும்புகிறார். இதுவரை 6 போர்களை நான் நிறுத்தியுள்ளேன். விரைவில் உக்ரைனில் அமைதி திரும்பும். உலக நாடுகள் இந்த போரால் தளர்ந்து போய்விட்டன. இந்த போர் உடனடியாக முடிவுக்கு வரும் என நம்புகிறேன். இது தொடர்பாக ரஷ்யா உக்ரைனுடன் இணைந்து அமெரிக்கா பணியாற்றும் என குறிப்பிட்டுள்ளார். அதேபோல போரில் அதிக மக்கள் உயிரிழக்கின்றனர். உக்ரைன் மக்களை நேசிக்கிறோம். இரண்டாம் உலகப் போருக்கு பின் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டதில்லை. இதுபோன்று இனி ஒரு போர் நடக்கக்கூடாது என உக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என ட்ரம்ப் உறுதியளித்துள்ளார். மதுரை தமிழக வெற்றிக்கழக மாநாட்டுக்கான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. மாநாட்டில் பங்கேற்கும் அனைவரும் கவனிக்கும்படி சில வழிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அடையாள அட்டை மற்றும் அனுமதி பாஸ் கட்டாயம் கொண்டு வர வேண்டும் எனவும், மாநாட்டு நாளில் அதிகமான கூட்டம் இருப்பதால் முன்கூட்டியே வருகை தர வேண்டும் எனவும், வாகன நிறுத்தம் மற்றும் பொது போக்குவரத்து குறித்து தனி வழிகாட்டுதல் வழங்கப்படும் எனவும், பாதுகாப்பு சோதனைகள் நடைபெறும் நேரம் கூடுதலாக ஒதுக்கிக் கொள்ள வேண்டும் எனவும், மாநாட்டு ஒழுங்குகளை மதித்து ஒத்துழைக்க வேண்டும் என வழிமுறைகள் இப்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையை தொடர்ந்து மதுரையிலும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம். மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் இன்று முதல் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை மாநகரை குப்பை நகரமாக மாற்றிய அவர்லாண்ட் தனியார் நிறுவன ஒப்பந்தத்தை ரத்து செய்திட வேண்டும் என துப்புரவு மற்றும் பொறியியல் பிரிவு பணியாளர்களுக்கு அரசாணை 62(2D) படி குறைந்தபட்ச ஊதியமாக 26,000 வழங்கப்பட வேண்டும் எனவும், தினக்கூலி, தொகுப்பூதியம் மற்றும் ஒப்பந்த பணியாளர்களுக்கு தீபாவளி பண்டிகை போனஸாக ஒரு மாத சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கைகளை விடுத்துள்ளனர். கொரோனா கால ஊக்கத்தொகை 15,000 உடனடியாக வழங்கப்பட வேண்டும் எனவும், பணியாளர்கள் தங்களது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் வரை போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதாக அறிவித்துள்ளனர். இதனால் மாநகராட்சியின் துப்புரவு சேவைகள் பாதிக்கப்படும் சூழல் நிலவுகிறது.